Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்ல டேஸ்டியான ரோட்டு கடை empty salna நல்லா கெட்டியாக எப்படி செய்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பரோட்டா, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்தோடும் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். வீடியோவும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து இடையிடையில் கொடுத்துருக்க டிப்ஸை வச்சு நல்லா டேஸ்டியாக நீங்களும் செய்ய முடியும். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனிஸ், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின பொருட்களோட ஒரு 1/4 கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4-5 முந்திரி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சால்னா ரெடி பண்ணிக்கலாம். அதே பேன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், 1/4 ஸ்பூன் சோம்பு, கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், வெங்காயம் கூடவே 2 பச்சை மிளகாவை நல்லா உடச்சி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து சால்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக புதினா தழை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் எந்த சைஸில் வெங்காயம் எடுத்தீங்களோ அதே சைஸில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா குழைவாக வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தனியாத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே மசாலா பொருட்களை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார் அலசின தண்ணியே சேர்த்துக்கிறேன். இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நம்மளோட சால்னா நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா டேஸ்டியான ரோட்டு கடை கெட்டி சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ரோட்டு கடை empty salna சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தியோடு சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.